அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசர பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றியது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் மூன்றாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் பதினேழாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமை சிவபெருமான் வழிபாட்டுக்கும் சந்திர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த நாளில் நமக்கு ஐப்பசி மாதத்திற்குண்டான வளர்பிறை பிரதோஷமும் வந்து இருக்குதுங்க. அதாவது திங்கட்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க. சோமவார பிரதோஷம் அப்படின்னு வந்து இதை சொல்லுவோம். சனி பிரதோஷத்துக்கு எந்த அளவுக்கு சிறப்போ அந்த அளவுக்கு இந்த பிரதோஷத்துக்கும் வந்து சிறப்பு அதிகம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ரெண்டு ரெண்டு அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, குருச்சந்திர சேர்க்கை, அது மட்டும் இல்லாமல் எட்டுங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, இது எல்லாமே வந்து அமைஞ்சிருக்குது. முழுக்க முழுக்க பணவரவுக்கான அத்தனை விதமான சிறப்புகளும் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குதுன்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் மதியம் மூணு மணியிலேருந்து நாலு மணி, ஒருவேளை அதை தவற விட்டவங்க இரவு பத்து மணியிலேருந்து பதினோரு மணி, இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் ரெண்டு ரூபாயில் ஒன்று எழுதி வச்சாவே பணம் வந்து ஆறு மாதம் நமக்கு பெருகும் என்பது குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதை செய்கிறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அடுத்ததாக நம்ம வீட்டில் பணம் டபுள் டபுளாக பெருகுவதற்கு ஒரு டம்ளர் தண்ணீரில் ஒரு ரெண்டே ரெண்டு பொருளை நைட்டுக்குள்ளே போடுங்கன்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அது பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடியே நம்ம சேனலில் சொல்லி நிறைய பேர்த்துக்கு கைமேல் பலன் தந்த ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். அதை செய்கிறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. நீங்கள் இது வரைக்கும் அந்த வீடியோக்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் என்னுடைய லிங்க்கை கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மேலும் நவம்பர் மாதத்திற்குண்டான மணி மந்த்ரா குறித்த வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது. மூணு வீடியோக்களினுடைய லிங்க்கும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனல் சார்பாக வரப்போகின்ற இந்த பௌர்ணமியில் கூட்டு பிரார்த்தனை வந்து செய்கிறதா இருக்குது. அதனால் உங்களை யாருக்காவது ஏதாவது கோரிக்கை நிறைவேறணும், கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பேர் ஒரு வரியில் வர மாதிரி உங்களுடைய விருப்பம் இதை வந்து நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் பார்த்திங்கன்னா பணவரவுக்குண்டான பரிகாரம் தான். அற்புதமான பலன் தரக்கூடியது. ஒரே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். அசைவம் சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். நான் ஏற்கனவே சொன்ன அந்த ரெண்டு பரிகாரத்தையும் செஞ்சுருக்கிறீங்க, இதையும் செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நைட்டு தூங்குவீங்க இல்லையா, அப்படி தூங்கிறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். அதாவது அடுத்து எந்த வேலையும் இல்லை அப்படிங்கும்போதே நம்ம மைண்டு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ரிலாக்ஸ் ஆயிரும். அதனால் எல்லாத்தையும் முடிச்சுட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னு கணக்கு வச்சுட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
பெட்ரூமில் உட்காந்துட்டு செய்கிறதும் நல்ல பலனை தான் கொடுக்கும். இல்லை நீங்கள் ஹாலில் தான் படுத்துக்குவீங்கன்னா அங்கேயே உட்காந்து கூட இதை செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டு ரூபாய் காசு தான் தேவைப்படுது. என்னடா இவங்க காலையிலேருந்து அதிகப்படியாக இந்த ரெண்டு ரூபாய் காசை வச்சு பரிகாரம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து தோணும். காரணம் வந்து இருக்குது. இன்றைக்கி சந்திரனுக்கு உரிய எண்ணானது ரொம்ப ஹைலைட்டடாக இருக்கிறதுனாலையும் இதை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இன்னும் பல காரணங்களும் வந்து இருக்குது. இப்போ இந்த காசை நீங்கள் பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. இது ஒன்று தான் நமக்கு தேவை. இப்போ இந்த காசை எடுத்துகிட்டு நான் சொன்ன மாதிரி பெட்ரூம்லேயோ ஹால்லேயோ எங்கே படுத்து தூங்குவீங்களோ அங்கே உட்காந்துக்கோங்க. வடக்கு திசை பார்த்த மாதிரி, நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது உள்ளங்கையில் இந்த காசை வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு முடிக்கோங்க. இப்போ வந்து நான் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை சொல்லிக்கிட்டே உங்களுடைய கைகளை மெதுவாக வந்து தேய்க்கணும். அதாவது உங்கள் உள்ளங்கையில் வந்து இந்த காசு வந்து இருக்கும். அதாவது இடது கையில் லெஃப்ட் ஹேண்டில் இருக்கும், ரைட் ஹேண்டால் மூடி இருப்போம். இப்போ நம்ம வந்து கையை மெதுவாக வந்து ரப் பண்ணுவோம், தேய்ப்போம். அப்போ அந்த காசு வந்து கீழே விழுகாத மாதிரி பொறுமையாக வந்துட்டு நீங்கள் தேய்க்கணும். அப்படி தேய்க்கும்போது நான் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான ரெண்டு சுவிட்ச் வேர்டையும் சொல்லிட்டு தேய்க்கிறது இன்னும் நல்ல பலனை வந்து கொடுக்கும். சரி, நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த சுவிட்ச் வேர்டு என்னென்னு ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். Cash flow, cash flow, cash flow. இதுதான் ரெண்டு ரெண்டு சேர்க்கை இருக்கிறதுனால இந்த ரெண்டு சுவிட்ச் வேர்டு உங்களுக்கு ரொம்பவுமே ஆப்டாக இருக்கும். அதனால் இது வந்து யூஸ் பண்ணுங்கள். கேஷ் ஃப்ளோ, கேஷ் ஃப்ளோன்னு சொல்லிக்கிட்டே அப்படியே உங்கள் கையை வந்து மெதுவாக ரப் பண்ணுங்கள். ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணிவிட்டு சீக்கிரமாக இந்த பரிகாரத்தை முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் பொறுமையாக ரிலாக்ஸாக வந்து பண்ணுங்கள். இப்படி நீங்கள் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்கள் ரெண்டு உள்ளங்கையுமே வந்து நல்லா சூடாகும். நடுவில் இருக்கிற இந்த காசும் பார்த்திங்கன்னா மைல்டாக வந்து சூடாகும். இது வந்து நம்மளுடைய பாம் சக்கரா வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகிடுச்சு அப்படின்னு வந்து அர்த்தம். எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எத்தனை முறை வேணால் சொல்லலாம். உங்களுக்கு சொல்ல சொல்ல இன்னும் கொஞ்சம் சொல்லிகிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஆசை வந்து தூண்டும். சரி போதும் ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணும்போது நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டு உங்கள்கிட்ட நிறைய பணம் சேர்ந்துருச்சு, உங்கள் பண கஷ்டம் நீங்கிடுச்சுங்கிற மாதிரி விசுவலைஸ் பண்ணுங்கள். எப்போதுமே ஒரு மெத்தடை ட்ரை பண்ணால் நம்ம அதை விசுவலைஸ் பண்ணி பார்க்குறது மஸ்ட்டு, கண்டிப்பாக வந்து பண்ணணும். சரி, இந்த மாதிரி வந்து பண்ணிவிட்டு இப்போ இந்த சூடு குறையிறதுக்குள்ளே உங்களுடைய தலகாணிக்கடியில் இந்த காசை வச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. நல்லா டீப்பான தூக்கம் உங்களுக்கு வரும். மேலும் உங்கள் கனவுல காசு வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். அதாவது பணத்தை நீங்கள் கவுண்ட் பண்ணுற மாதிரி, பேங்க்குக்கு போகிற மாதிரி, கோல்டு காயின்ஸ் நிறைய பார்க்குற மாதிரி, இது மாதிரி எல்லாம் வந்து உங்களுக்கு கனவு வந்து வரும். நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு பண்ணியிருந்தீங்கும் போது உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் இது நல்லாவே பதிஞ்சிருக்கும். அப்போ அது கனவுல வரத்துக்கு வாய்ப்பு வந்து அதிகம். இப்போது நாளைக்கு காலையில் எழுந்ததும் நீங்கள் தூங்கி கண் விழிக்கும் போது இந்த காசை எடுத்து இந்த காசை உள்ளங்கையில் வச்சுட்டு இதை பார்த்த மாதிரியே கண் விழிங்க. இன்னொரு முறை கேஷ் ஃப்ளோ அப்படின்னு வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த ரெண்டு ரூபாயை உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க. இது செலவு பண்ணக்கூடாதான்னு கேட்டிங்கன்னா செலவு பண்ணலாம், எந்த தப்புமே கிடையாது. இந்த விடியற வரைக்கும் நம்ம தலகாணி கடியில் இருந்துச்சு இல்லையா, அதுவே வந்து போதும், அற்புதமான பணவரவு வந்து ஏற்படுத்தி தரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான், அற்புதமான பலன் தரும். அனைவரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.